வருண் தவான் ஜான்வி கபூர் நடிப்புல ரொமான்டிக் காமெடி படமா வெளியாயிருக்கிற சன்னி சன்ஸ்காரி கி துளசி குமாரி படம் எப்படி இருக்குன்னா இந்த வீடியோல பார்க்க போறோம். சன்னி சன்ஸ்காரி அதாவது வருண் தவான் 2 ஆண்டுகளா அனன்யாவை அதாவது சானியா மல்ஹோத்ராவை காதலிச்சுட்டு வராரு. அவரை திருமணம் செஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்படும் சன்னி கையில் மோதிரத்துடன் சென்று ப்ரொபோஸ் செய்யறாரு. ஆனா நாம் சிச்சுவேஷன்ஷிப்ல தான் இருந்தோம், அதற்காக திருமணம் செய்ய வேண்டிய அவசியம் இல்ல அப்படின்னு அனன்யா பிரேக்கப் செய்யறாங்க. அதே சமயம் பணக்கார இளைஞரான விக்ரம் சிங் அதாவது ரோஹித் மிடில் கிளாஸ் பெண்ணான துளசி குமாரி அதாவது ஜான்வி கபூர் உடனான காதலை அண்ணனோட வற்புறுத்தலின் காரணமாக முறிச்சு கொள்றாங்க. சன்னியும் துளசியும் சோகத்துல இருக்க விக்ரம் மற்றும் அனன்யா இருவருக்கும் திருமண ஏற்பாடுகள் நடக்கப்படுது. இதனை அறிஞ்ச சன்னி துளசியை சந்தித்து திருமணத்தை நிறுத்தி தங்கள் காதலுடன் சேரணும் அப்படின்னு கூறி உதயபூருக்கு அழைச்சிட்டு போறாங்க. அதுக்கப்புறம் விக்ரம் அனன்யா திருமணம் நிறுத்தப்பட்டுச்சா, யார் யாருடன் கடைசியில சேர்ந்தாங்க அப்படிங்கறதே படத்தோட மீதி கதை. திருமண வீட்டில் நடக்கும் கலாட்டா கதைக்களத்துல ஹம்டி சர்மா கி துல்கனியா, பத்ரிநாத் கி துல்கனியா ஆகிய படங்களை கொடுத்த சஷின் கைதான் இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காரு. காதல் முறிவுக்கு அப்புறம் திருமண வீட்டிற்கு செல்லும் வருண் தவானும் ஜான்வி கபூரும் செய்யும் அட்டகாசங்கள் செம கலாட்டாவா இந்த படத்துல கொடுத்திருக்காரு. முதல் பாதியில முடிந்தவரை நம்மள சிரிக்க வைக்க முயற்சி பண்ணியிருக்காங்க. சில இடங்களை அது ஒர்க் அவுட்டும் ஆயிருக்குன்னு சொல்லலாம். இரண்டாம் பாதியில எமோஷனல் தூக்கலா செல்லும் போதுதான் கதாபாத்திரங்களோட ஒட்ட முடியுது. தனக்கான தனித்துவம் வேண்டும், தன்னோட அடையாளத்தை திருமணத்துக்கு அப்புறம் ஒரு பெண் விட்டு கொடுக்க கூடாது போன்ற நல்ல கருத்துக்களை இயக்குனர் கொடுத்ததற்கு பாராட்டலாம். ஆனா படத்துல கிளாமர் ஓவரா இல்லைங்க, ஓவரா ஓவரா இருக்கு. ஜான்வி கபூரோட காஸ்டியூம் கண் கூசும் அளவுக்கு அவ்வளவு கிளாமரா இருக்கு. ஒரு சில ரொமான்ஸ் காட்சிகள் நல்லா இருக்கு. கிளைமேக்ஸ்ல வருண் தவான் செய்யும் காமெடிக்கு திரையங்கமே சிரிப்பில மூழ்கும் தான் சொல்லலாம். துடுப்பான இளைஞரா காமெடி டான்ஸ் என அசத்தும் வருண் தவான் சென்டிமெண்ட் காட்சிகளையும் ஸ்கோர் பண்ணியிருக்காரு. ஜான்வி கபூர் மேல காதல் வயப்படும் காட்சிகள்ல நல்ல நடிப்பை தந்திருக்காரு. அதே போல் ஜான்வி கபூரும் துளசி குமாரி கதாபாத்திரத்துக்கு நல்லாவே பொருந்திருக்காங்க. பாடல்கள் ஓகே ரகமா தான் இருக்கு. மனுஷ் நந்தனோட கேமரா ஒர்க் படத்தை இன்னும் பிரம்மாண்டமா காட்டியிருக்கு. வருண் தவான் ஜான்வி கபூரோட நடிப்பு, ரொமான்ஸ் காட்சிகள், கிளைமாக்ஸ் இந்த படத்தோட பிளஸ்ன்னு சொல்லலாம். திரைக்கதையில இன்னும் அழுத்தம் சேர்த்திருக்கலாம். கதைக்கு தேவையில்லாத ஓவர் கிளாமர் இந்த படத்தோட மைனஸ்ன்னு சொல்லலாம். ஆக மொத்தத்துல காமெடி என்டர்டைன்மெண்டா பாஸ் மார்க் வாங்கியிருக்கு இந்த சன்னியும் துளசி குமாரியும். ஜாலியா ஒரு விசிட் அடிக்கலாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.